ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் நாம் கேட்கக்கூடிய வரம் கிடைக்கணும்னு சொன்னால் இந்த இரண்டு பொருட்களை சிவன் கோவிலுக்கு வாங்கி கொடுக்கணும். அது என்னென்ன பொருட்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. அதாவது பிரதோஷம் என்பது மாதந்தோறும் வரக்கூடிய திரையோதசி திதியன்று மாலை வேளையில் சிவபெருமான வழிபடும் வழிபாட்டு நாளாகத்தான் இருக்கிறது. ஒரு மாதத்தில் இரண்டு பிரதோஷங்கள் வரும். இது சிவபெருமானுக்கு மிகவும் உகந்த நாளாக கருதப்படுகிறது. பிரதோஷத்தில் பல வகைகள் இருக்கிறது. அவற்றில் சிலது வந்து பார்த்திங்கன்னா தினசரி பிரதோஷம், பட்ச பிரதோஷம், மாச பிரதோஷம், நட்சத்திர பிரதோஷம், பூரண பிரதோஷம், திவ்ய பிரதோஷம், தீப பிரதோஷம், மற்றது வந்து அபய பிரதோஷம், மற்றது பார்த்திங்கன்னா சப்தரிசி பிரதோஷம், குரு பிரதோஷம், மற்றது மகா பிரதோஷம். இந்த பிரதோஷ நாட்களில் தான் சிவபெருமான வழிபட்டால் வாழ்க்கையில் உள்ள தடைகள் நீங்கி நன்மைகள் பெருகும் என்பது ஐதீகம். நம்மளுடைய கர்ம வினைகள் நீங்கி அதனால் ஏற்படக்கூடிய கஷ்டங்களை விலகக்கூடிய ஒரு தெய்வமாக இருக்கிறவர்னா அது சிவபெருமான் தான். அது மட்டும் இல்லாமல் பிரதோஷ தினத்தில் நாம் சிவபெருமான வழிபாடு செய்வதோடு எளிமையான இந்த இரண்டு பொருட்களை வாங்கி சிவபெருமானின் ஆலயத்திற்கு அளித்தோம்னு சொன்னால் நாம் கேட்ட வரம் வந்து கிடைக்கும். நினைத்த காரியம் நினைச்சபடி நடந்தே தீரும் அப்படின்னு சொல்லலாம். சிவபெருமான் அபிஷேக பிரியர் என்பதால் தான் அவருக்கு வந்து அபிஷேகத்திற்காக திரவிய பொடியை நாம் வாங்கி கொடுக்கணுமா. எத்தனையோ பொருட்கள் நாம் வாங்கி கொடுத்தாலும் இந்த திரவிய பொடியை வாங்கி கொடுத்தோம்னு சொன்னால் சிவபெருமான் மனமகிழ்ந்து நாம் கேட்ட வரத்தை கொடுப்பாரா. அதாவது அதோடு வந்து சிவபெருமான் ஆலயம் பிரகாசமாக இருப்பதற்காக ஆலயத்திற்கு தீபம் ஏற்றுவதற்காக எண்ணெயும் திரியும் வாங்கி கொடுக்கலாம். எண்ணெய் வாங்கி கொடுக்க முடியலைன்னு சொன்னாலும் திரியை மட்டுமாவது வாங்கி கொடுக்கலாம். பலரும் எண்ணெய் வாங்கி தானம் செய்வார்கள், ஆனால் திரிய வாங்கி கொடுக்கிறது என்பது அந்த அளவிற்கு யாருமே செய்ய மாட்டாங்க. அப்படி பலரும் செய்யாத ஒரு தானமாகத்தான் இந்த திரி தானம் வந்து இருக்கிறது. பஞ்சு திரியை வாங்கி சிவாலயத்திற்கு தீபம் ஏற்றுவதற்காக கொடுக்கலாம். இப்படி கொடுத்தீங்கன்னு சொன்னால் அந்த திரியினால் உருவான தீபம் எப்படி இருளை நீக்கி பிரகாசத்தை வந்து கொடுக்கிறதோ அதே போல தான் நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டமும் நீங்கி இன்பம் உண்டாகும்னே சொல்லலாம். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து எந்த பொருட்களை வந்து சிவன் கோவிலுக்கு வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் வந்து பார்த்துருந்தோம். இந்த ஆன்மீகம் உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.